Welcome to Aadhiras alaparaigal. இது ஒரு ஃபன் வீடியோ. இப்போ என்னோடய பொண்ணு வந்து Rhymes சொல்கிறாங்க, சூப்பராக இருக்கும். என் பொண்ணு நல்லா சொல்லியிருந்தாங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சொல்லு.
குட்டை குட்டை கட்டை குண்டு குண்டு சுண்டக்காய், நெட்டை நெட்டை முருங்கைக்காய், நெட்டை நெட்டை முருங்கைக்காய், நீந்தி தட முருங்கைக்காய், வளவா அப்பா வெண்டைக்காய், பச்சை பச்சை பாக்காய், பட்டிய பொட்டை பிக்காங்காய், வீட்டுக்காய்க்கு காய்களே.
சித்திரை வைகாசி.
ஆடி சீத்த சீத்த சொன்னாமி ஆடி ஆடி பட்டாசி அக்கஸ் பாட்டி காய்களே.
ஆடி சொல்வாய்
காமாட்சி சொன்னவனுக்கு பப்பாளி சொன்னான். தை மாசி பங்குனி சொன்னவனுக்கு கார்த்திகை
தருவாய் தருவாய் உனக்கு
பூக்கடி
இவை மாதம்
மரம் 12 மரம்
12. சரியாய் சொன்னால் கற்கண்டு.
சரியா சொன்னா கள்ளக்கண்டு.
சரி, ஓகே. இப்போ ஃபஸ்ட்டுன்னு சொல்லு.
புத்திசாலிக்காங்கமோ சிறிய சிறிய காக்களை படிக்க வாழ போட்டது. தண்ணி மேலே வந்தது, தான் குத்திதான் குத்திது,
என்
துள்ளி ஓடி புள்ளண்டு கமே சுற்றி ஓடிந்து முள்ள பிடிக்க ஓடிந்து வேகமான ஓடிது தப்பி ஓடுமில்லேருந்து வா பண்டது.
ம் ஆ ம் ம்
தூய நீராடு தானம் செய், காலில் படி, ஞான சொற்களை பேச, மாலையில் விளையாடு, ரொம்ப பேச, மாலையில் விளையாடு, மரியாதை பேச.
ம் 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 ஆ ஓகே ஓகே சொல்லுங்கள். ஆ ஃபஸ்ட்டு இருந்து. ஆ சரி, ஓகே.
மீன் மீ என்ன மீன் சாமி என்ன சாலை குண்டு சாலை மீன் மீ என்ன மீன் சாலை மீ என்ன சாலை குண்டு சாலை என்ன குண்டு கோழி குண்டு என்ன கோழி நாட்டுக்குள்ள என்ன நாடு தமிழ்நாடு என்ன தமிழ்
Very good, clap. அடுத்து இது ஃபஸ்ட்டுன்னு சொல்லுங்கள். இது பேர் என்ன சொல்லுப்பா.
சர்க்கிள்
அடுத்து இது பேர் என்ன?
இட்டங்கள்
அடுத்து இது பேர் என்ன?
தயாங்கள்
இது பேர் என்ன?
தயாங்கள்
இது பேர் என்ன?
தெரியாது.
ஸ்கொயர். இது பேர் என்ன?
தமிழ் சர்க்கிள் 7.
Very good.
வாழைப்பூ துவப்பு.
Very good. அடுத்து.
இது கருப்பு.
என்ன கசப்பு?
பாவக்காய் கசப்பு.
அடுத்து.
உப்பு உப்பு.
ஆ, இது.
இது காரம்.
மிளகாய்.
மிளகாய்.
அப்புறம் இது?
புளிப்பு. மாங்காய் புளிப்பு.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.